உலக தமிழர்களுக்கு வணக்கம். திராவிட மாடல் முதலமைச்சர், அதாவது ராமர் மாடல் முதலமைச்சர். ராமர் மாடலும் திராவிட மாடலும் ஒன்று தான், பெரியாருக்கு முன்னோடியே ராமர் தான் அப்படின்னு சொல்லி அமைச்சர் புகழ்ந்து பேசியிருந்தார் இல்லையா? அப்படிப்பட்ட ராமர் மாடல் முதலமைச்சர் தான் உலகத்திலேயே நம்பர் 1 முதலமைச்சர். நான் கூட ரொம்ப நாளாக தெரியாமல் அவரை ட்ரோல் பண்ணிட்டேன். அதனால் இனிமேல் நாமளும் ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து ராமர் மாடல் முதலமைச்சர், அவர் தான் உலகத்திலேயே சிறந்த முதலமைச்சர் அப்படின்னு புகழ்ந்து பேசி பாராட்டிட்டு போயிட வேண்டியதுதான். வேற வழி இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கும், நிறைய தீவிரமான விஷயங்கள் பற்றியும் பேச போகிறோம். அது எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. எதனால் இந்த ராமர் மாடல் முதலமைச்சர் அவர்களை நாம் வந்து சிறந்த முதல்வர் அப்படின்னு சொல்கிறோன்னா, இன்றைக்கி வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இதே கேரளாவோட முதலமைச்சராக நம்ம ராமர் மாடல் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருந்தாருன்னா இந்த நிலச்சரிவே ஏற்பட்டிருக்காது. அந்த அளவுக்கு காப்பாற்றி விட்டுருப்பார். மலைன்னு ஒன்று இருந்தால் தான்டா நிலச்சரிவு ஏற்படும். இதே எங்கள் ராமர் மாடல் முதலமைச்சராக இருந்திருந்தா எவனாவது உடன்பிறப்பு கான்ட்ராக்டர் அவனை கூப்பிட்டு இந்த மலையை நீ உடைச்சி ஒரு பக்கம் பெரிய பெரிய சோலிங்கல்லாம் வித்துரு, இன்னொரு பக்கம் முக்கா ஜல்லி, இன்னொரு பக்கம் ஒன்றரை ஜல்லி, இன்னொரு பக்கம் எம் சாண்டு, இன்னொரு பக்கம் பி சாண்டு அப்படின்னு பிரித்து மேய்ஞ்சிருப்பார் மலையை. மலைன்னு ஒன்று இருந்தால் தானே மண் சரிவு உண்டாகும், அதன் பிறகு தானே விபத்தெல்லாம் வரும். இந்த ஐடியா கூட தெரியாமல் கேரள முதலமைச்சர் இருந்திருக்காரு. இதே நம்ம ராமர் மாடல் முதலமைச்சராக இருந்தால் பிரித்து மேய்ஞ்சிருப்பார், இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆபத்து வந்திருக்காது. அப்படிப்பட்ட மிக சிறந்த காரியங்கள்லாம் செய்கிறதால தான் ராமர் மாடல் முதலமைச்சர் உலகத்தோட நம்பர் 1 முதலமைச்சர் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ இந்த ராமர் மாடல் தான் திராவிட மாடலுக்கே முன்னோடி அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? நம்ம இந்த ஓசி சோறு வீரமணி பெரியாருக்கு நாங்கள் தான் வாரிசுன்னு சொல்கிறோம். யாராவது எதிர்த்து பேசியிருக்காங்களா? பேச மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? அவங்க மட்டும் இல்லை, எந்த கூட்டணி கட்சிக்காரங்களுமே எதிர்த்து பேச மாட்டாங்க. ராமர் கடவுளே இல்லை அப்படின்னு பேசக்கூடியவர்களும் சரி, சனாதனத்தை அப்படியே கிழிச்சிருவோன்னு பேசக்கூடியவர்களும் சரி, யாருமே அமைச்சர் ரகுபதியோட அந்த கூற்றை எதிர்த்து பேசவே இல்லை. காரணம் என்ன? ஸ்ட்ரைட்டாக சொன்னால் புரியாது உங்களுக்கு. ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லிடுறேன், அதன் மூலியமாக தான் புரியும். அதாவது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு திமுகவோட கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்று கூடுறாங்க. அறிவாலயத்தில் கூட்டணி பேசி ஒன்றும் செட் ஆகலை. அதனால் என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து கடலுக்குள்ளே போய் ஒரு மணல் திட்டு தீவு ஒன்று இருக்குது, அங்கே உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துவோம். இங்கே பேசினா நம்ம மீடியாக்கள்லாம் செய்தி பரவிடுது அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணி கட்சிகள்லாம் கூப்பிட்டுக்கிட்டு நடுக்கடலில் இருக்கிற ஒரு தீவுக்கு போகிறாங்க. ஒரு கற்பனை. தீவுக்குள்ளே போனோடனே என்ன ஆயிடுச்சு, உடனே முடிஞ்சிடும் பேச்சுவார்த்தை அப்படின்னு நினைக்கிறேன். முடியவே இல்லை, இரவாகி போச்சு. திரும்ப நாம் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிக்காமல் வெளியில் வந்தோம்னா மீடியா கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அதனால் இரவு இங்கேயே தங்கிட்டு நம்ம கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் காலையில் முடிச்சுட்டு அதன் பிறகு போவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஒரு டப்பா தான் இருக்குது. என்னடா பண்ணுறது, ஒரு டப்பாவில் தானே சாப்பாடு இருக்குது, இப்படி ஆகி போச்சே நம்ம நிலமை அப்படின்னு யார் சாப்பிட்றது அப்படின்னு உட்காந்து பேசுகிறாங்க.
அப்போ நம்ம கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, 4 இட்லிக்கு மேலே நீ இன்னொரு இட்லி தின்னா அது அடுத்தவனோடது அப்படிங்கிறது தான் கம்யூனிஸ்ட் கோட்பாடு, அதனால இதை எல்லாருமே நாம பகிர்ந்து உண்ணுருவோம் அப்படின்றாங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க. திருமாவளவன் என்ன சொல்றாரு, நான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவன், காலங்காலமாக ஆண்டுகள் ஆயிரமாக நாங்கள் வந்து ஒடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கோம், அதனால எங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், மொதல் உருண்டே எனக்கு கொடு அப்படிங்கிறார். இன்னொரு பக்கம் ஜவாஹர்லால் என்ன பண்றாரு, நாங்கள் வந்து சிறுபான்மையினர், காலங்காலமாக இந்த நாட்டில் மத சிறுபான்மையினராக இருக்கோம், எங்களுக்கு ஒதுக்கீடு வேணும், எனக்கு ஒரு உருண்டையை முதல்ல கொடுத்துரு அப்படிங்கிறார். என்னடா இது கூட்டணி பேச்சுவார்த்தை தான் முடிய மாட்டேங்குது, இந்த சோத்து உருண்டை பஞ்சாயத்தும் கூட முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் ஒரு ஐடியா சொல்றார். நம்ம எல்லாருமே இப்போ பசியில் இருக்கோம், கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து படுத்து தூங்குவோம், ஓரளவுக்கு பசி கட்டிடும், பசி மறுத்து போயிடும். இருக்கிற பசியோட ஆளுக்கு ஒரு உருண்டை சாப்பிட்டோம்னா பத்தாது, பசி மறுக்கிற வரைக்கும் அப்படியே படுத்திருப்போம். கொஞ்சம் ஓரளவுக்கு பசி மறுத்த பிறகு ஏந்திரிச்சு எல்லாரும் சாப்பிட்ருவோம், ஆளுக்கு ஒரு உருண்டை சரியாயிடும் அப்படிங்கிறாப்புல. சரி தளபதியே சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் படுத்து தூங்குறாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு எல்லாரும் தூங்கி ஏந்திரிக்கிறாங்க. மெல்ல அப்படியே ஒவ்வொருத்தராக உருள்றாங்க. இருந்தாலும் அந்த பசி மயக்கத்தில் அந்த ஒரு மணி நேரம் கழிச்சு சரி திரும்ப தூங்குவோம் அப்படின்னு படுத்துறாங்க. இந்த நேரத்தில் இந்த கூட்டணி கட்சியெல்லாம் என்ன பண்ணுது, சத்தம் போடாமல் நாம ஒரு உருண்டையை காலி பண்ணிடுவோம் அப்படின்னு ஒவ்வொருத்தராக எந்திரிச்சு மெல்ல போய் அந்த டிஃபன் பாக்ஸ் திறந்து பார்த்தா டிஃபன் பாக்ஸ் காலியாக இருக்கு. இது யாரா சாப்பிட்ருப்பா அப்படின்னு அவங்க கம்யூனிஸ்ட் அவரை கேட்க, அவங்க காங்கிரஸ் கேட்க, இப்படியே ஒருத்தர் ஒருத்தர் கேட்டு யாருமே சாப்பிடலங்கிறாங்க. சரி எதா இருந்தாலும் நம்ம தளபதியவே எழுப்பிட்டு கேட்டுருவோம், அவரே சாப்பிட்ருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு உடனே தளபதியை எழுப்பிட்டு பார்த்துருக்காங்க. அவர் பார்த்தா போரையை போத்திக்கிட்டு உள்ள மம் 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 தின்னுட்டு இருந்திருக்காரு. அட பாவி, இந்த ஆளுதாயா நம்மளோட பாகத்தையும் சேர்த்து தின்னுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாரும் சத்தம் போடுறாங்க, எப்படி நீ எங்களோட சாப்பாட்டை திங்கலாம், எங்களோட சாப்பாட்டை திங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே தளபதி எந்திரிச்சு, அப்பா நான் தான் சாப்பிட்டேன், ஏன் சாப்பிட்டேன்னு காரணம் தெரிஞ்சா நீங்க என்னை திட்ட மாட்டீங்க, அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டாதீங்க, நான் சாப்பிட்டதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அதை சொன்னா நீங்க ஒத்துப்பீங்க அப்படின்னு இருக்காரு. என்ன அப்படி காரணம் நீங்க சொல்லுங்க அப்படின்னா, என் கனவுல வந்து ஒரு பெரிய கடல் பூதம் வந்துச்சு, நான் பயந்து போய் அப்படியே உட்காந்துருந்தேன். அந்த பூதம் நேராக என்கிட்ட வந்து என்ன சொன்னிச்சு, ஒழுங்கா எந்திரிச்சு அந்த டப்பாவில் இருக்க சாப்பாட்டை தின்னுடு, இல்லாட்டி bjp உள்ளே வந்துருந்துச்சு. நான் bjp உள்ளே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீங்கள் பட்னி கிடந்தாலும் பரவாயில்லன்னு அந்த சோத்தை நான் தின்னுட்டேன். உங்களை பட்னி போடணுங்கிறது என்னோட எண்ணம் கிடையாது, ஆனால் bjp உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சாப்பிட்டேன் அப்படிங்கவும், வழக்கம் போல் நம்ம bjp எதிர்ப்பாளர்கள் எல்லாம் தளபதிரா செம்மடா, bjp உள்ளே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான்டா நம்மளோட சாப்பாட்டை தளபதி சாப்பிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு ஆளுக்கு 2 சீட்டு கொஞ்சம் நோட்டு அப்படின்னு பேசி முடிச்சு அடுத்த நாள் வந்துட்டாங்க. இதுதான் இந்த குட்டி கதை அப்படிங்கிறது. இப்படி bjp உள்ள வந்துடும், bjp உள்ள வந்துரும்னு பூச்சாண்டி காட்டியே இவங்களோட அந்த சீட்டை பூரா சாப்பிட்டுக்கிட்டு இவங்களோட உழைப்பை பூரா சுரண்டிக்கிட்டு தளபதி ரொம்ப செழிப்பாகவே இருக்காரு அப்படிங்கிறதால bjp வந்துருங்கிற பயத்தாலையும் திமுக எது செஞ்சாலும் இவங்க வாயை திறந்து பேசவே மாட்டாங்க. இவங்களுக்கு தேவை 2 சீட்டு, அதுக்கு தக்கன நோட்டு, அவ்வளோதான். இங்கே மெத்து கடத்தினாலும் பிரச்சனை இல்லை, கூலிக்கு கொலை நடந்தாலும் பிரச்சனை இல்லை, எங்கே இழவு விழுந்தாலும் பிரச்சனை கிடையாது. இவங்களுக்கு தேவை ஆமாஞ்சாமி போட்டுட்டு அறிவாலய வாசலில் உட்காந்துக்கிட்டு ஓசி சோறு சாப்பிடணும். அப்போ தான் திராவிட மாடலை ராமர் மாடல்னு சொன்னாலும் எதிர்த்து பேசாமல் நம்ம உட்காந்துருந்தாதான் நமக்கு சோறு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட முடிவு. சரி, இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ திமுகவோட கூட்டணி கட்சிகள்லாம் எங்களோட பலத்தில் தான் நீங்கள் ஜெயிச்சிங்க அப்படின்னு ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மாநில இளைஞர் அணி செயலாளர் சங்கத்தமிழர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகளோட தயவு இல்லாமல் ஸ்டாலினால 40க்கு 40 ஜெயிக்க முடியாது, திமுகவால் ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஸ்டாலினோட ஆட்சியில் பாலாறும் தேனாரெல்லாம் ஓடல, அந்த அளவுக்குலாம் அவங்க ஒர்த்து கிடையாது, நாங்கள் கூட்டணி இல்லைன்னா 40ம் நக்கிக்கிட்டு போயிருக்கோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். இதை சங்கத்தமிழன் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருமாவளவன் பெருந்தன்மையாக அதெல்லாம் சொல்ல மாட்டார், ஆனால் எங்களுக்கு வந்து எந்த விதமான தடையும் இல்லை, நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, திருமாவளவன் பெருந்தன்மையா பேச மாட்டாருன்னா அர்த்தம் கிடையாது. எங்க தலைவர் இது மாதிரி பேசினாருன்னா நீ வெளியே போ அப்படின்றாங்க. திமுகவோட தயவு இல்லாம எங்களால் இந்த 2 சீட்டு கூட ஜெயிக்க முடியாது, எங்களோட தயவு இல்லாம அவங்களால 40 சீட்டு ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதா சாராம்சம். அப்ப நீ இல்லைன்னா நீ இல்லை, நீ இல்லைன்னா நீ இல்லை, நீங்க இருக்கிறதால மக்கள் நாசமா போறாங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலையும் இல்லை அப்படிங்கிறதா இதோட சாராம்சம். எங்களோட கூட்டணி bjp உள்ள வந்துடக்கூடாது, இவ்வளவுதான் லட்சியம். நீ மக்கள் செத்தாலும் சரி, தமிழ்நாட்டில் மெத்து கடத்தினாலும் சரி, டாஸ்மார்க்கில் 10 ரூபா பாட்டிலுக்குன்னு வாங்கிட்டு குடியாரர்களை நாசம் பண்ணாலும் சரி, வேலையின்மை அப்படிங்கிறது கிடக்கு, இப்படி எது நாசமா போனாலும் சரி, எங்களுக்கு bjp உள்ள வந்துடக்கூடாது. bjp உள்ள வருது வரல அது அடுத்த விஷயம். bjp வரப்போறதும் கிடையாது, சரிங்களா? bjp இந்த மண்ணில் பெருசா ஜெயிக்க போறதுக்கான சாத்தியம் அப்படிங்கிறதும் கிடையாது. சும்மா எதுக்கு bjpயோட பூச்சாண்டி? இவங்களுடைய அஜெண்டாவே என்ன தெரியுங்களா? bjp உள்ள வந்துடக்கூடாதுன்னு இவங்க சொல்றதுக்கு காரணமே எதிர்கட்சிகளே இல்லை. அதிமுகவை பத்தி நாம பேசி அதிமுக எதிர்கட்சியா பேர் எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த அறிவாலய ஒட்டுத்திண்ணை குடியிருப்போர் சங்கம் எல்லாமே bjpயை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க. அதிமுக இப்ப போராட்டம் நடத்தியிருக்காங்க, அது எந்த மீடியாக்கள்லையும் வராது. ஏன்னா மீடியாக்கள் எல்லாருக்குமே தீனி போட்டு அறிவாலய கூலிப்படைகளா வளர்க்கறதே இந்த திமுக தான். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல ஒரு பெரிய கேங்கே இருக்கானுங்க, எல்லாருமே ஜெகத் திருடனுங்க. ஒவ்வொருத்தரோட பேரோட அவங்க என்னென்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்த வீடியோவே. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. யார் என்னென்ன வேலை செய்கிறாங்க, இவங்களோட பின்புலம் என்ன, இவங்களுக்கு எவ்வளோ வாக்கியரிசி போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த டீட்டெயில்டு அப்படிங்கிறது தான் திமுகவோட வெற்றிக்கும் காரணமாக இருக்குது. அது என்னங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ ஒளிபரப்பாகி 1 மணி நேரத்தில் அடுத்த வீடியோவும் வரும்.